வணக்கம். சில சமயம் தனியா இருக்கும்போது நமக்குள்ளேயே இன்னொருத்தர் பேசுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கா?
ம் வந்திருக்கே.
திடீர்னு ஒரு யோசனை வரும், இல்லனா ஒரு தப்பான ரூட்ல போகும்போது வேண்டாம் இது சரியில்லைன்னு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு அலாரம் அடிக்கும்.
ஆமா ஆமா.
அது என்ன குரல், எங்க இருந்து வருது? நீங்க எங்கச்சில பகிர்ந்துகிட்ட ஆன்மாவின் குரலை கேள்ங்கிற இந்த குறிப்புகள்ல இருந்து நாம இன்னைக்கு இந்த உள்ளுணர்வு, அதாவது ஆன்மாவின் குரல் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
சரி.
இது என்ன, எப்படி நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ணுது, முக்கியமா நம்ம டெய்லி லைஃப் சத்தத்துல இந்த மெல்லிய குரலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே.
இந்த ஆதாரத்துல இருந்து ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம உள்ள ஒரு குரல் இருக்கும், அது காதுக்கு கேட்காது, ஆனா மனசுக்கு நல்லா உணரப்படும்.
இதுதான் முக்கியமான புள்ளி. ஏன்னா நம்மள பலரும் இந்த உள்ளுக்குரலை நம்ம மனசுல ஓடுற ஆயிரக்கணக்கான எண்ணங்கள்ல ஒன்னா நினைச்சு குழப்பிக்கிறோம். ஆமா, எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நம்மளோட அன்றாட சிந்தனைகள் பெரும்பாலும் கவலை, திட்டம், கடந்த காலம், எதிர்காலம்னு ஒரு ஒரு இரைச்சலோட இருக்கும்.
கரெக்ட். ஆனா இந்த ஆதாரத்துல சொல்ற ஆன்மாவின் குரல் அப்படி இல்ல. அது ரொம்ப அமைதியானது. நீங்க ரொம்ப கஷ்டத்துல, குழப்பத்துல, பயத்துல இருக்கும்போது ஒரு நண்பன் பக்கத்துல வந்து தோள்ல தட்டி கொடுக்கற மாதிரி, கவலைப்படாத, நான் இருக்கேன், அமைதியாருன்னு சொல்ற ஒரு உணர்வு தான் அது.
ம்
இது நம்ம சிந்தனைகளின் சத்தத்திலிருந்து வர்றதில்ல, அதுக்கு அடியிலிருந்து வர்ற ஒரு அமைதியான ஆறுதல்.
நீங்க சொல்றது கரெக்ட். இந்த ரெண்டு குரலுக்கும் உள்ள வித்தியாசம்தான் எல்லாத்தையும் விட முக்கியம். உதாரணத்துக்கு, ஒரு வேலை சரியா போகலன்னா நம்ம மனசு என்ன சொல்லும்?
ம் சொல்லுங்க.
ஐயோ சொதுப்பிட்டோமே, இனிமே என்ன பண்றது, எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு ஒரு பீதிய கிளப்பும்.
ஆமா, ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணும்.
ஆனா இந்த உள்ளுணர்வுன்னு சொல்றீங்களே, அது என்ன சொல்லும்? அது திட்டாது, குறை சொல்லாது. அதுக்கு பதிலா சரி இது முடிஞ்சுது, அடுத்தது என்ன பண்ணலான்னு ஒரு தெளிவை நோக்கி நம்மள நகர்த்தும்.
ஆ கரெக்ட்.
இந்த ஆதாரத்துல சொல்ற மாதிரி ஆன்மாவின் குரல் ஒருபோதும் தண்டிப்பதில்ல, அது வழிகாட்டுது. நம்மளோட மிகப்பெரிய வழியில கூட அது அமைதியை நோக்கி தான் நம்மள இழுக்குது.
அருமையான உதாரணம். மனதின் குரல் ஒரு ஜட்ஜ் மாதிரி நம்மள விமர்சிக்கும். ஆன்மாவின் குரல் ஒரு கைடு மாதிரி நமக்கு வழிகாட்டும்.
கைட். ஆமா,
மனம் எப்பவுமே கடந்த கால தவறுகளையும் எதிர்கால பயங்களையும் பத்தி தான் பேசும். அது ஒரு டைம் மிஷின் மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வரும்.
சரி சரி.
ஆனா ஆன்மா நிகழ்காலத்துல நிக்கும். இப்போ இந்த நிமிஷம் என்ன தேவை அப்படிங்கறத மட்டும்தான் அது சொல்லும்.
ஓகே.
அந்த ஆதாரத்துல சொல்ற மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு குற்ற உணர்ச்சியை கொடுக்கறது மனசு. ஆனா பரவாயில்ல, ஏதோ ஒரு பாடம்தான், இதுல இருந்து மீண்டு வரலாம், அமைதியா இருன்னு சொல்றது ஆன்மா. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு.
சரி, இந்த கான்செப்ட் புரியுது. ஆனா இந்த ஆன்மா எப்படி நம்ம கிட்ட பேசுது? காதுல வந்து யாராவது சொல்ற மாதிரியா? இல்லையே. இந்த ஆதாரத்துல நாலு வழிகளை பத்தி சொல்றாங்க. அது எனக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு.
சொல்லுங்க.
மொத வழி கனவுகள். நாம பாக்குற எல்லா கனவும் வெறும் கற்பனை இல்ல, சிலது நமக்கு வர்ற முக்கியமான செய்திகளா இருக்கலாம்னு சொல்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
இது ஒரு ஆழமான விஷயம். நம்மளோட நனவு மனம் தூங்கும்போது ஆழ்மனம், அதாவது ஆன்மா, உருவகங்கள் மூலமா நம்ம கிட்ட பேச முயற்சிக்குது. அதனால தான் சில கனவுகள் நம்மளை விட்டு போகாது, திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, சில கனவுகள் காலையில கூட ஞாபகம் இருக்கும்.
அதேதான். இது முதல் வழி. இரண்டாவது வழி இதோட நேரடி தொடர்புடையது. திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்கள்.
ஓகே.
திடீர்னு ஒரு நபரை பத்தி, ஒரு இடத்த பத்தி, இல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த பத்தி உங்க மனசுல ஒரு எண்ணம் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்கா?
ஆமா, நடக்கும்.
அதை நம்ம சாதாரணமா எடுத்துக்கிறோம். ஆனா இது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த மேல உங்க கவனத்தை திருப்ப ஆன்மா முயற்சி பண்ணுதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கிற வரைக்கும் அது நம்ம மனக்கதவை தட்டிட்டே இருக்கும்.
ஓகே, திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்கள், இது நிறைய பேருக்கு நடக்கும். அடுத்த மூணாவது வழிதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. திடீர் சந்திப்புகள்.
ஆ
நம்ம வாழ்க்கையில சில பேர் திடீர்னு வருவாங்க. ஒரு சில நாள் இல்லைன்னா சில மாசம் நம்ம கூட இருப்பாங்க. அவங்க நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்து கொடுத்துட்டு வந்த மாதிரியே திடீர்னு போயிடுவாங்க.
ஆமா.
இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு அப்ப புரியாது. ஆனா வருஷங்கள் கழிச்சு யோசிச்சு பார்த்தா அன்னிக்கு அவங்க மட்டும் வரலேனா என் வாழ்க்கை வேற மாதிரி போயிருக்கும்னு தோணும். இது தற்செயலா நடக்கிறதில்ல, ஆன்மா நமக்கு வழிகாட்ட அனுப்புற ஆட்கள்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
நிச்சயமா. நாலாவது வழியும் இது மாதிரிதான். இயற்கை வழி சிக்னல்கள்.
அது என்னது?
நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கும்போது ரேடியோல ஒரு பாட்டு கேக்குறீங்க. அதுல வர்ற ஒரு வரி உங்க பிரச்சனைக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கும்.
ஓ, ஆமாமா, இது நடந்திருக்கு.
இல்ல ஒரு பஸ்ஸுக்கு பின்னால எழுதப்பட்டிருக்கிற ஒரு வாசகம் உங்க கண்ணுல படும். இல்லனா ஒரு பறவை, ஒரு பூச்சி, ஒரு சின்ன நிகழ்வு கூட ஆன்மா அனுப்புற சிக்னலா இருக்கலாம்.
ஓகே.
இப்போ இந்த நாலு விஷயத்தையும் சேர்த்து பாருங்க. கனவுகள், திரும்ப வரும் எண்ணங்கள், திடீர் சந்திப்புகள், இயற்கை சிக்னல்கள்.
ம்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே தனித்தனி நிகழ்வுகள் இல்ல. இது ஒரு மொழி. ஆன்மா நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ற ஒரு பேட்டர்ன்.
ஓ, ஒரு பேட்டர்ன் மாதிரி சொல்றீங்களா?
நாம தான் அதை கோயின்சிடன்ஸ்னு சொல்லி ஒதுக்கிடுறோம். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பேட்டர்னை கவனிக்க கத்துக்கிட்டோம்னா நமக்கு வழிகாட்ட ஒரு பெரிய சிஸ்டம் வேலை செய்யறது புரியும்.
ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம் மாதிரி சொல்றீங்க. அது ஒரு நல்ல பார்வை. சரி, இவ்வளவு வழிகள்ல நம்ம ஆன்மா பேச முயற்சி பண்ணுது. ஆனா ஏன் நம்மள் பலருக்கு இது கேட்கவே மாட்டேங்குது? எனக்கே பல சமயம் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியே இல்லாத மாதிரி தோணும். இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கும் பதிலும் அந்த ஆதாரத்திலேயே இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இரைச்சல்.
சத்தம்.
ஆமா, நம்ம மனசுக்குள்ள பயம், தீராத ஆசை, கோபம், பொறாமை, அசுரட்சித்த தன்மை மாதிரியான உணர்வுகள் ஒரு பெரிய புயல் மாதிரி சுத்தி அடிக்குது.
ம்.
அந்த புயலோட சத்தத்துல ஆன்மாவோட மெல்லிய குரல் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்ல. அது ஒரு அமைதியான ஏரியில விழுகிற சின்ன கல் மாதிரி. தண்ணி கொந்தளிச்சிட்டு இருக்கும்போது அந்த கல் விழுந்ததே தெரியாது.
எல்லாமே நம்ம கவனத்தை வெளியே வச்சிருக்கு. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்க நமக்கு நேரமும் இல்ல, பொறுமையும் இல்ல. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு ரொம்ப எளிமையானது, ஆனா செய்யறது தான் கஷ்டம். அதுதான் அமைதி.
சைலன்ஸ்.
உங்க ஆதாரம் சொல்ற மாதிரி கொஞ்ச நேரம் எதையும் யோசிக்காம, எந்த வேலையும் செய்யாம, உங்க சிந்தனை ஓட்டங்களை நிறுத்தி உங்க சுவாசத்தை மட்டும் கவனிச்சு பாருங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், ஆயிரம் எண்ணங்கள் வரும்.
ஆமா, அதுதான் பெரிய பிரச்சனை.
ஆனா போக போக அந்த எண்ணங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன இடைவெளி கிடைக்கும். அந்த அமைதியான இடைவெளியில தான் ஆன்மாவின் குரல் மெல்ல கேட்க ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த நிலையில தான் எல்லாம் சரியாகிடும், நீ சரியான பாதையில தான் இருக்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ளேந்து வரும். இது தியானம்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காந்தாலே போதும்.
அப்போ இந்த குரலோட உண்மையான நோக்கம் என்ன? நம்மள அமைதியா வச்சுக்கிறது மட்டும்தானா? இல்ல நம்மள கஷ்டப்படுத்தாம பாத்துக்கிறது மட்டும்தானா?
அதுதான் இல்ல, இதுதான் இந்த ஆதாரத்துல இருக்கிற மிக ஆழமான கருத்து. ஆன்மாவின் நோக்கம் நம்மள சொகசா வச்சுக்கிறது இல்ல, நம்மள வளர வைக்கிறது.
ஓ, வளர்ச்சிக்கு உதவுறதுக்கா?
ஆமா, வளர்ச்சி எப்பவுமே சுலபமா இருக்காது. சில சமயம் கஷ்டங்கள், தோல்விகள், வலிகள் மூலமா தான் நம்ம பெரிய பாடங்களை கத்துக்கிறோம்.
கரெக்ட்.
நம்ம வாழ்க்கையில தடுமாறி விழும்போது நம்ம மனசு எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ தோத்துட்டேன்னு சொல்லும். ஆனா ஆன்மா என்ன சொல்லும் தெரியுமா?
என்ன சொல்லும்?
இது முடிவில்ல, இதுவும் ஒரு பாடம்தான். எழுந்து நில், இது உன்னை இன்னும் வலிமையாக்கும். அது நம்மள தேற்றும், ஆனா அதே சமயம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்மள தயார்படுத்தும்.
அப்போ வாழ்க்கையில வர்ற எல்லா கஷ்டமுமே நம்ம ஆன்மாவோட வளர்ச்சிக்கு தேவையான ஒண்ணுன்னு சொல்றீங்களா?
உங்க ஆதாரம் அதைத்தான் சொல்லுது. நம்மளோட வாழ்க்கைங்கிறது ஆன்மாவின் ஒரு பயணம்,
ஒரு ஜேர்னி மாதிரி.
ஆமா, நாம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷரும், நாம கடந்து போற ஒவ்வொரு அனுபவமும் அந்த பயணத்துல ஒரு பாடம். அந்த பயணத்துல நாம தடுமாறாம சரியான திசையில போக ஆன்மா நமக்கு மூணு முக்கியமான வழிகாட்டுதல்களை கொடுக்குது.
அது என்ன?
அது என்னன்னா, உண்மையாயிரு, அன்பாயிரு, நம்பிக்கையாயிரு. இந்த மூணு தான் ஆன்மாவோட குரலோட சாராம்சம்.
உண்மையா, அன்பா, நம்பிக்கையா.
ஆமா, நீங்க உங்களுக்கு உண்மையா உங்க இயல்போட இருக்கும்போதும், மத்தவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு செலுத்தும் போதும், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையோட இருக்கும்போதும் நீங்க ஆன்மாவோட குரலுக்கு இசைவா வாழ்றீங்கன்னு அர்த்தம்.
ம், ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த முழு டிஸ்கஷனையும் சுருக்கமா பார்த்தா, நமக்கு வழிகாட்ட, நமக்கு ஆறுதல் சொல்ல நம்ம உள்ளேயே ஒரு சக்தி இருக்கு.
நிச்சயமா.
அத நாம வெளியே எங்கேயும் தேட வேண்டியதில்ல. அந்த ஆதாரத்துல கடைசியா ஒரு வரி வருது. உன் ஆன்மாதான் உன் உண்மையான வழிகாட்டி.
ம்.
அந்த வழிகாட்டியோட குரல் எப்பவும் நம்ம கூட தான் இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த வெளி உலக சத்தத்துல இருந்தும் நம்ம மனசோட சத்தத்துல இருந்தும் கொஞ்ச நேரம் விலகி அமைதியா இருந்து உள்ளுக்குள்ள என்ன சொல்லுதுன்னு காது கொடுத்து கேட்க முயற்சி பண்றதுதான்.
ஆமா, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கும் இத கேக்குறவங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நீங்க இப்போ இந்த நொடி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க மனசோட ஓட்டத்தை கொஞ்சம் குறைச்சு உங்களுக்குள்ள கவனத்தை திருப்புனா உங்க ஆன்மா உங்ககிட்ட என்ன மெல்லிய குரல்ல பேச முயற்சி பண்ணுன்னு யோசிச்சு பாருங்க.
ஹம்.
ஒருவேளை நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற ஒரு பதிலா இருக்கலாம், இல்ல ஒரு ஆறுதலா இருக்கலாம், இல்லனா உங்க ஆதாரம் சொல்ற அந்த ஒரு வரியாவது உங்களுக்குள்ள கேட்கலாம். நீ இன்னும் தனியா இல்ல, நான் உன்னோட இருக்கேன்.